ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மகர ராசிக்கு பிப்ரவரி மாதம் ஆபத்து கூடவே அதிர்ஷ்டமும் உண்டு. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு இந்த மாதம் முற்பகுதி வரை உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனம் கட்டாயமாக தேவை. சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்துன்றதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கட்டாயமாக வேணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்ததிபதி சூரியன், அட்டமாதிபதி உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால ஹெல்த் இஷ்யூ கட்டாயமாக இருக்கும். அதே மாதிரி மையப்பகுதிக்கு பிறகு அதிர்ஷ்டம் ரொம்ப நல்லாயிருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, உங்களுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்துறது, புது முயற்சிகளில் வெற்றி பெறதுன்னு அற்புதமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான கும்ப ராசிக்குள்ளே சூரியன் வரும்போது அதிர்ஷ்டம் ஏற்படும். ஏன்னா அவருடைய வீடு எட்டாம் வீட்டையே பார்க்கும்போது பயணங்களால் ஆதாயம் உண்டாகும், குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. ஒரு விதத்தில் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசியில் உச்சமாகறாரு இந்த மாதம். ஏன்னா உங்கள் ராசிக்கு சுக்கிரனை பொறுத்த அளவுக்கு பத்தாம் இடமும் சேம் வந்து ஐந்தாம் இடத்துக்கும் பொறுப்பேற்றுக்கிறவர். அவர் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீனத்தில் உச்சமாகும்போது நிச்சயமாக காதல் வெற்றி பெறுறது, பேர் புகழ் பெறுறது, குலதெய்வ அருள் கிடைக்கிறது, பூர்வீகத்தினால் நன்மை உண்டாகிறது, குழந்தைகளால் பேர் புகழ் பெறுவது, குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, தொழில் வியாபாரத்தில் ஒரு ஏற்றம் மாற்றம், திடீர் அதிர்ஷ்டம் என அதில் நல்ல ஒரு இன்கம், நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு முன்னேற்றம்னு தொழில் வியாபாரமும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த இந்த மாதத்தில் புதனுடைய இணைவு சூரியன் கூட இணையறாரு. உங்களுக்கு புதன் பொறுத்த அளவுக்கு ஆறாம் இடம் ஒன்பதாம் இடத்துக்கு பொறுப்பேற்றுக்கிறார். தந்தைக்கு அதீத நன்மை உண்டு, வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு, வேலையில் பேர் புகழ் பாராட்டு பெறுவீங்க, அல்லது ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அரசாங்கத்தால் ஏதாவது வந்து நீங்கள் தனம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, ஒரு கான்ட்ராக்டால் உங்களுக்கு வர வேண்டிய பெண்டிங் இருந்த பேமெண்ட் வரும், அல்லது லோன்ஸ், இந்த மாதிரி அரசாங்கத்தால் ஒரு வருமானத்தை இந்த காலகட்டம் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஏதாவது வெயிட்டிங்கில் இருந்தது வர்றதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. வேலை உயர்வு உண்டு, அதாவது பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பெண்டிங்கில் இருந்ததெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதன் மூலம் வருமானம் உண்டு. அரசாங்கத்தால் ஆதாயம் பெறும் வாய்ப்பு இந்த மாதம் இயல்பாக வந்து உண்டு. ஹெல்த் இஷ்யூ அப்படின்னா உஷ்ணம் சார்ந்த நோய்கள் தான். தலை சார்ந்த பிரச்சனைகள், அல்லது தலைவலி வர்றது, தலையில் கொப்பளம் வர்றது, இந்த மாதிரி சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி தலை சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான். மற்றபடி அது ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நிச்சயமாக வந்து உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, நல்ல முன்னேற்றம் இருக்கும். மகர ராசிக்கு அற்புதமாக இருக்கும். ஒரு விதத்தில் வந்து காதல் வயப்படுறது, மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சூப்பராக இருக்கும். இந்த மாதம் மகர ராசிக்கு இனிமையான ஒரு மாதம் தான். ஒரு குறுகிய காலகட்டம் இன்பம் மிகுதியாக இருக்கும். சின்ன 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 பிரச்சனைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு பிப்ரவரி மாதம் அற்புதமாக இருக்கும். மகர ராசிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆபத்து அப்படின்னா ஹெல்த் இஷ்யூ தான். மற்றபடி அதிர்ஷ்டங்கள் உண்டு. பிரயாணம்.
ஆதாயம் உண்டு, முன்னேற்றம் உண்டு, தந்தைக்கும் உங்களால் நன்மைகள் உண்டு அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.